தானத்தின் பலன்கள்.
அன்னதானம் வறுமை கடன் நீங்கும். ஆடை தானம் ஆயுள் அதிகரிக்கும். தேன் புத்திரபாக்கியம் தரும். தீபம் கண் பார்வை பெருகும். அரிசி பாவங்களை போக்கும். நெய் நோய்கள் அகலும். பால் துக்கம் விலகும். தயிர் இன்பம் பெருகும், ஆயுள் நீட்டிக்கும். பழங்கள் சித்தி புத்தி கிடைக்கும். தங்கம் குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெள்ளி மனக்கவலை தீரும். பசு முன்னோர் சாபம் பித்ருக்கடன் நீங்கும். தேங்காய் நினைத்த காரியம் வெற்றியடையும். நெல்லி ஞானம் கிடைக்கும். எண்ணெய் கர்ம வினைகள் அகலும், கடன் தீரும். காய்கறிகள் பித்ரு சாபம் விலகும். குழந்தைகள் ஆரோக்கியம் மேம்படும். குடை குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் அமையும். தவறான வழியில் சேர்த்த செல்வத்தினால் ஏற்பட்ட பாவம் நீங்கும். சந்தனம் புகழ் கிடைக்கும். தண்ணீர் மன அமைதி கிடைக்கும். பாய் பெரியவர்களை புறக்கணித்த பாவம் நீங்கும். நிம்மதியான மரணம் கிடைக்கும். வெல்லம் செல்வத்தை கொடுக்கும்.
எள் தானம் பாவ விமோசனம்
தரும். கோதுமை ரிஷி தேவ பித்ரு கடன் நீக்கும். துவரம்பருப்பு வீட்டு பிரச்சனைகளை நீக்கும்.
மங்களம் உண்டாகும். பூமி தானம் பிரம்மலோகத்தையும் ஈஸ்வர தரிசனத்தையும் கொடுக்கும்.
நாம் செய்யும் தான தர்மங்கள் நம்மையும் நம் தலைமுறையும் காக்கும் கவசம். ஆகவே இயன்ற அளவு தானம் செய்யுங்கள்.